கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை சேர்ந்து பாடி துதிக்கலாமா? என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கலப்பாறை என்றே சொல்லுவே. தேவனை நோக்கி அடைக்கலப்பாறை என்றே சொல்லுவே. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன்.
நல்ல தேவனே, கிருபையுள்ள நாட்களுக்காக நன்றி. நீர் எங்கள் மேல் பாராட்டு நம்முடைய அன்புக்காக தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்களை தொடர்ந்து சூழ்ந்து கொள்ளட்டும், ஆளுகை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு தானியேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல இருப்பாங்களாம். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவங்க நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பாங்களாம். இந்த பூமியில் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசை உண்டு, நல்லா பிரகாசிக்கணும். உங்கள் தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், ஊழியத்தில், படிப்பில், உங்கள் திறமையில் எல்லாமே நீங்கள் நல்லா பிரகாசிக்கணும் என்று விரும்புகிறீங்க. அந்த பிரகாசமான ஒரு வாழ்க்கை எப்படி நமக்கு கிடைக்கும்? அந்த பிரகாசமான வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் ஒன்று ஞானமுள்ள மனுஷனாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் படிச்சிங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருந்தால் ஆண்டவர் உங்களை ஒரு ஆகாய மண்டலத்தில் ஒளியை போல உங்களை மாற்றுவார். ரெண்டாவது என்ன? அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள். அவங்க நட்சத்திரங்களை போல என்றென்றைக்கும் சதா காலங்களும் பிரகாசிப்பாங்களாம். அப்போ நீங்கள் நட்சத்திரத்தை போல உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கணும்னா அநேகரை நீதிக்குட்படுத்தணும். அநேகரை நீதிக்குட்படுத்துறதுனா என்ன? அநேகரை தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்தும ஆதாயம் செய்கிறவங்களா இருக்கணும். பாவத்தில் கிடக்கிற மனுஷங்களை, ஏழ்மையில் இருக்கிற மனிதர்களை, கைவிடப்பட்டவங்களை, திக்கற்றவங்களை, தேவையோடு இருக்கிற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்து அவங்களுக்கு நற்செய்தி அறிவித்து அவங்கள நீதியின் பாதைக்கு நேராக நீங்கள் நடத்துகிறீங்கன்னா உங்களை ஆண்டவர் சதா காலங்களிலும் பிரகாசிக்க செய்கிறவராய் மாற்றுவார். உங்களுக்கு யாரோ ஒருவர் ஆண்டவருடைய அன்பை சொன்னதுனால தானே நீங்கள் இன்றைக்கி ஆண்டவருடைய பிள்ளையாக மாறினீங்க.
உங்களை யாரோ கைப்பிடிச்சு தூக்கணுன்னா தானே இன்றைக்கு இந்த உயர்வான இடத்துக்கு வந்தீங்க. அப்படியானா மற்றவர்களை கைப்பிடிச்சு தூக்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தேவன் பிரகாசமாக மாற்றுவார், பிரகாசிக்க பண்ணுவார். நீதிக்கு உட்படுத்துகிற ஒரு செயலை நீங்கள் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஆண்டவரே, இந்த நாட்களிலே ஞானவான்களாகவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாகவும் நாங்கள் வாழ்ந்து இந்த உலகத்திலும் நித்தியத்திலும் பிரகாசிக்கிறவர்களாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கர்த்தர் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.